வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செடி தாங்க நட போகிறோம். ஸோ செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சாப்ளிங்ஸ் வந்து போட்டு வச்சாச்சு. அதாவது நாற்றெல்லாம் நட்டு அதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ந்துருச்சு. நாற்று நான் விதை தான் போட்டேன். ஸோ அது வளர்ந்துருச்சு, முளைச்சி வந்து வளர்ந்துருச்சு. அந்த காஸ்மோஸ் அப்படின்றது பெருசாக இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு இப்போ காமிச்சேன். இது வந்துட்டு வேறு ஒரு செடிங்க, இது பேர் தெரில, அந்த நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. இது வந்துட்டு நல்லாவே வளர்ந்துருந்துச்சி. காஸ்மோஸ் நிறைய நாற்று பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்துருந்துச்சு. ஸோ அதெல்லாமே எடுத்து பார்த்திங்கன்னா நட்டு வச்சாச்சுங்க. ஏன்னா சரி அப்படியே டப்பாவில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு கருகி போயிடுது, பழுத்துருது. இலையெல்லாம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பழுத்து அப்படியே காஞ்சு போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு தனியாக எடுத்து நிலத்துல வச்சுட்டேன். அந்த இதுக்கு தண்ணி ஊற்றுறோம், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் இது வந்துட்டு எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு பாருங்கள். நாற்றே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துக்குச்சு. அதனால எல்லாமே பார்த்திங்கன்னா ஜூமிங்கில் காட்டுறேன். ஓரளவுக்கு அழகாகவும் இருக்குங்க பார்க்குறக்கு. பூ போட்டால் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஃபுல்லாக இமேஜஸ் கிடச்சிது அப்படின்னா ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறேங்க. ஸோ அதுக்காக தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். அந்த இது பாருங்கள் நமக்கு எப்படி நட்டிருக்கோம் அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு பார்த்திங்கன்னா விட்டு நட்டு வச்சுருக்கோம். ரொம்ப கேப் விட்டோம் அப்படின்னா நல்லா வளரும். பட் நமக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இடம் தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இதுக்காக ரிசர்வ் பண்ணி அதில் பார்த்திங்கன்னா எடுத்து நட்டு வச்சுட்டோம். சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா செடி இருந்துச்சு. அதெல்லாமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் கோழி ரெண்டு மூணு இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்திங்கன்னா எல்லாம் பறித்து வீசுகிறோம். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா அதுக்காக ப்ரொடெக்ஷன்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ தண்ணி விட்டலாம். ஸோ தண்ணியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா போகிற மாதிரி தான் எடுத்து விட்டுருந்தேன், ஓகேங்களா. ஓரளவுக்கு நீட்டாக பார்த்திங்கன்னா தண்ணி எல்லா பக்கமும் போயிடும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா சைட்லலாம் மேலே வந்துட்டு மேடாக இருந்துச்சு. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டு அப்படியே ஊறி தான் போகிற மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றும் போதே வந்துட்டு அதை டேரெக்டாக போகாது. அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் எப்படி வளருது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய தண்ணி போகிற பக்கம் நல்லா வளருதா, இல்லை கொஞ்சம் மேடாக இருக்கிற பக்கம் செடி நல்லா வளருதா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ப்ரொடக்ஷன்லாம் ஆட் பண்ணுவோம். என்ன ப்ரொடக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலை இருக்குங்க, சிமிரு பாலுன்னு சொல்லுவாங்க. அதாவது தென்னை மரத்துலேருந்து கீழே பார்த்திங்கன்னா அந்த பாலை இருக்கும் இல்லையா, தேங்காவோட கோது, ஓகேங்களா. ஸோ அதை வந்துட்டு நம்ம எடுத்து போட்டு வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாக இருக்கும். வெயிலும் கரெக்டாக பட்டுரும், ஓகேங்களா. வெயிலும் படும், தண்ணி ஊற்றினாலும் போயிடும். அதே சமயம் கோழியெல்லாம் பார்த்திங்கன்னா அதை போட்டு வச்சோம் அப்படின்னா அதை வந்துட்டு போய் பறிக்காது. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு போட்டு வச்சிடலாம். ஸோ அப்படி போட்டால் மட்டும்தான் அதெல்லாம் காப்பாற்ற முடியும், இல்லைன்னா முடியாது, ஓகேங்களா. ஸோ கைஸ், இந்த வீடியோவில் தான். நெக்ஸ்ட் நல்ல வீடியோவோட பார்க்கலாம். Bye bye, take care.